அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, உங்கள் ஜாதகத்தில் நன்மையை தரக்கூடிய கிரகம், இதை பிடித்தால் ஜெயிக்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் பிரச்சனையை தரும் அப்படிங்கிறது நீங்க முதல் தெரிஞ்சுக்கணும். நீங்க எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஒரு ஜாதகத்துல வந்து உங்க லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாருன்னு முத பாருங்க. நல்ல நிலைமையில் இருக்கிறதுனா எப்படின்னா, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, திதிசூன்யமாக கூடாது, அஸ்தங்கமாக கூடாது, வக்ரமாக கூடாது, பாதகத்துல இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலே அந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி மேற்கண்ட எந்த பாதிப்புக்கும் இல்லாமல் இருந்தா அந்த லக்னாதிபதி நல்லா இருக்காரு. அவர் ஆட்சியா இருக்கணும், உச்சமா இருக்கணும் அவசியம் கிடையாது. இருந்தா நல்லது. இல்லாத பட்சத்துல பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலே அந்த கிரகம் வலிமையான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, லக்னாதிபதி வந்து தன் வீட்டை தானே பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க. எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் தன் வீட்டை தானே பார்த்தாருன்னா அந்த கிரகம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம முத முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியுடைய நிலைமை. அப்ப லக்னாதிபதி பாதிப்பு இல்லாமல் இருந்துட்டாருன்னா அவரு நன்மையை செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ராசி அதிபதி யாருன்னு பார்க்கணும். ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ராசி அதிபதி அவரு இதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு திதி சூன்யம், பாதகம், அஸ்தங்கம், வக்ரம் இந்த மாதிரி அமைப்புல இல்லாம இருந்தாருன்னா அவரும் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். எந்த ஒரு கிரகமே ஆட்சி உச்சமா தான் இருக்குன்னு அவசியம் கிடையாது. பாதிப்பு இல்லாம இருந்தாலே அது நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும். ரெண்டாவது, ராசி அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், ராசி அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இந்த அமைப்புகள் பார்க்கணும். அதே மாதிரி லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இந்த மூணு கேட்டகரியும் ஒரு ஜாதகம் ஃபுல்ஃபில் பண்ணுச்சுன்னா அந்த கிரகம் நிச்சயமா வலுவா தான் இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஃபர்ஸ்ட் அந்த பாவாதிபதி நிலைமை, பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இந்த மூணா பிரிச்சுக்குங்க. இந்த மூணுக்குமே ஃபுல்ஃபில் பண்ணுச்சுன்னா நூறு சதவீதம் நன்மையான பலனை செய்யும். ஒரு பாவத்துக்கு முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்துக்கங்க. இப்போ மூணு கரெக்டாக இருந்தால் தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ். அப்போ பாவாதிபதியுடைய நிலைமை, பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இந்த மூணுமே நல்லா இருந்தா அது சூப்பரான அமைப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்துல பார்க்க வேண்டிய விஷயமே இதுதான். லக்னாதிபதி, ராசி அதிபதி, இவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள், சாரம் கொடுத்தவர்கள், லக்னாதிபதியோட நிலைமை, ராசி அதிபதியோட நிலைமை, இந்த ரெண்டு விஷயத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகம் நிச்சயமா உங்க ஜாதகத்தை தாங்கி பிடிக்கிற தூணா இருக்கும். ஏதாவது ஒண்ணு நல்லா இருக்கலாம், ஒண்ணு லக்னாதிபதி நல்லா இருக்கலாம், இல்லாட்டி ராசி நல்லா, ஏதாவது ஒண்ணு நல்லா இருந்தாலே போதும். ரெண்டுமே பலம் பலமா இருந்தா அது பிரமாதமான அமைப்பு.
அதுக்கடுத்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்க்கணும். இந்த ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும் அல்லது ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். ரெண்டு பேருமே நல்லா இருந்தா சிறப்பு. பாதிக்கப்படாம இருக்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அப்போ இந்த நாலு விஷயத்துல எந்த எத்தனை பேர் நல்லா இருக்காங்கன்னு பாருங்க. அத்தனை பேர் நல்லா இருந்துட்டாலே நிச்சயமா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். சில பேருக்கு நாலுமே நல்லா இருக்கும், அவங்க வாழ்க்கையில பிரமாதமா இருப்பாங்க அப்படிங்கிறத சந்தேகமே வேணாம். நாலு பேர்த்துல எத்தனை பேர் நல்லா இருக்காங்களோ அதை பொறுத்து உங்க ஜாதகத்துல நன்மையான பலன்கள் நடக்கும். ஸோ இந்த நாலு கேட்டகரியில எந்த கேட்டகரியில வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு நன்மையை தருதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை நீங்க கெட்டியா புடிச்சுக்குங்க. அந்த கிரகத்துக்கு உண்டான கடவுள்களை வழிபடுங்கள், அந்த கிரகத்துக்கு உண்டான மந்திரங்களை சொல்லுங்கள், அந்த கிரகத்துக்கு உண்டான வடிவங்களை பயன்படுத்துங்கள், வண்ணங்களை பயன்படுத்துங்கள், அந்த கிரகத்துக்கு குறிக்கக்கூடிய காரக உறவுகளிடம் நீங்க நட்பாருங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தாலே உங்க ஜாதகம் வலுப்பெறும், வளம் பெறும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமா வேணாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.